ஹலோ வணக்கம். தக்காளியில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். தக்காளியில் என்னென்ன சூப்பரான மருத்துவ குணங்கள் ஒவ்வொன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கலாம், வாங்க பார்க்கலாம். இருதயம் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. தக்காளி சாப்பிட்னாலும் இருதயம் ஆரோக்கியமாக வச்சுக்கும். ரெண்டாவது, புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறதுங்க இந்த தக்காளி. புற்றுநோய் வராமல் தடுக்குதுங்க. மற்றும் அது மட்டும் இல்லாமல் சரும நோய்கள் இருக்கு இல்லைங்களா, நம்ம உடம்புல இருக்கிற தோல் வியாதிகள் எதுவுமே வராது இந்த தக்காளி சாப்பிட்றதுனால. அந்த அளவுக்கு பயன் இருக்கிறது. கண்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளுங்க. அதாவது வந்து பார்வை வந்து நல்லா வரும், நல்லா தெரியும் பார்வை. அந்த அளவுக்கு கண்களை பாதுகாப்பாக வச்சுக்கும் இந்த தக்காளி. மலச்சிக்கல், அதாவது மலச்சிக்கல் நம்ம சாப்பிட்ற உணவு நம்மளுக்கு ஜீரணிக்கலைன்னா அது வந்து ஜீரணப்படுத்துங்க தக்காளி. நிறைய பேர் எடுத்து போட்டுறாங்க, அந்தளவுக்கு மருத்துவ குணம் இருக்குதுங்க. ரத்தம் அழுத்தம், நம்ம உடம்புல ரத்த அழுத்தத்தை வந்து ஃப்ரீயாக போக விடுங்க இந்த தக்காளி சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. எலும்புகள், நம்ம உடல் உடம்புல இருக்கிற அத்தனை எலும்புகளுமே வந்து ஸ்ட்ராங் ஆகுங்க. ரொம்ப பலவீனமாக இருக்கிற எலும்புகள் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் வராமல் தடுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம்.